குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் பரிசுத்தமாக இருந்துதான் ஆக வேண்டும். பரிசுத்தமாக இருந்துதான் ஆக வேண்டும். நாம் அசுத்தத்துக்கு அழைக்கப்படவில்லை, மாறாக பரிசுத்த வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் பழைய மனிதன், பழைய சுபாவம், பழைய மாம்சம், மாம்சம் எதை குறிக்குது அப்படின்னா அசுத்தத்தோடு, அந்த காம விகாரத்தோடே இருக்குது. ஆமா, திருமணத்துக்கு மீறிய உறவுகள், ஆமா, சிந்தையில விபச்சாரங்கள், சிந்தையில கூட ஸ்தோத்திரம், ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், சிந்தையில கூட தவறான யோசனைகளே இருக்குது, அந்த இச்சையுடைய உணர்வுகளே இருக்குது. அதை விட்டு விட்டுட்டு அவன் சிந்தையில பரிசுத்தமா இருக்க தேவன் விரும்புகிறார். சிந்தையில பரிசுத்தமா இருக்கும் பொழுதுதான் தேவன் அந்த இடத்துல அவருடைய பிரசன்னத்தை முழுமையா நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு அநேகருடைய சிந்தனை கெட்டு போறதுனால பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. அநேக ஊழியர்களுக்குள்ளே, அநேக காரியங்களுக்குள்ளே, அநேக விசுவாச பிள்ளைகளுக்குள்ளே அந்த அசுத்த எண்ணங்கள் தொடர்ந்து அந்த கட்டுக்கடங்காத அந்த தவறான எண்ணங்கள் இருக்கும் பொழுது அவர் பிரசன்னத்தை உணர முடியவில்லை. எனவே இந்த எண்ணங்கள் பழைய மனிதனை குறிக்கிறது, பழைய மனிதனை குறிக்கிறது. எனவே புதிதாக்கப்பட்ட மனிதன், தேவ சாயலாக இருக்கப்பட்ட மனிதன், தேவ கிறிஸ்து இவ்விதமாய் கற்றுக் கொடுக்க முடியவில்லை. அதை வாசிக்கும் பொழுது நீங்களும் இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை. கிறிஸ்து இப்படிப்பட்ட தவறான காரியத்தை நம்ம கற்றுக் கொடுக்கல. இது சாத்தாண்டிருந்து வந்தது, மாம்சங்கள், பலவீனங்கள். ஆமா, இதிலிருந்து நம்ம மீண்டு வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மீண்டு வர வேண்டும். என்ன செய்ய பிரதர் அப்படி சொல்லக்கூடாது. நான் என்ன செய்ய பாஸ்டர், விட முடியல, விட்டுத்தான் ஆக வேண்டும். போதை வஸ்துக்களை விட்டுத்தான் ஆக வேண்டும். தவறான இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை விட்டுத்தான் ஆக வேண்டும். பரிசுத்தத்தை தொடர்ந்து பயணிக்க வேண்டும். கானானுக்குள் போக வேண்டும்.